வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை வந்து நகரசபை தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்த நகரசபை தலைவர் பதவி என்பது வந்து ஒரு காலத்தில் பார்த்தோம்னா தங்கவயல் பொறுத்தவரையில் யாருப்பா பிரசிடென்ட்னா தாசன்னா இல்லை மூப்பா, மறைந்த மக்கள் தலைவர் மூப்பா. வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை வந்து நகரசபை தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்த நகரசபை தலைவர் பதவி என்பது வந்து ஒரு காலத்தில் பார்த்தோம்னா தங்கவயல் பொறுத்தவரையில் யாருப்பா பிரசிடென்ட்னா தாசன்னா இல்லை மூப்பா, மறைந்த மக்கள் தலைவர் மூப்பா. இவங்க ரெண்டு பேருக்கு டஃப் ஆகும். இந்த ரெண்டு பேரில் யார் ஆதரிக்கிறது வந்து அந்த நேரத்தில் இந்திய குடியரசுக் கட்சி கவுன்சிலர்கள் இருந்தாங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க. சில கவுன்சிலருங்க சுய சுயேட்சை வேட்பாளர்களும் முடிவு பண்ணுவாங்க. அப்போ பரபரப்பு அந்த நேரத்தில் வந்து என்னன்னா கவுன்சிலர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே இல்லாத போடுவாங்க. அவர் மூப்பா செலவு பண்ணி எங்கன்னா வேளாங்கண்ணி, நாகர்கோவில், கன்னியாகுமரி எங்கன்னா இட்டு போயிடுவார். அவங்களுக்கு என்ன வேணும் கவுன்சிலர்களுக்கு அந்த காலம் அப்போ இருக்கும்போது அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு ஃபேர் அண்ட் லவ்லிலேருந்து கட் பண்ணிலேருந்து லிங்கிலேருந்து வாங்கி கொடுத்து பாவம் உட்கார வச்சிருந்தார். அந்த காலம் போயிடுச்சு. இப்போ இருக்கிற கவுன்சிலர்களுக்கு இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி எலெக்ஷன் இல்லையா, இந்த எலெக்ஷன் வந்து பரபரப்பாக தங்கவயலில் ஒரு வாரமாக போய் பேசப்பட்டுருந்துச்சு. சரி, நானும் ஃபாலோ பண்ணது என்ன தான் பேசுகிறாங்கன்னு பார்த்தா, இல்லை நேற்று ஏதோ மீட்டிங் ஆச்சு, அந்த மீட்டிங்கில் வந்து புக் பண்ணிட்டோம். நான் நினச்சேன் என்னடா அது என்ன புக் பண்ணிட்டோம் புக் பண்ணிட்டேன்னு பேச மக்கள் மார்க்கெட்டில் பேசத்தானே சொல்லுங்க, புக் பண்ணிட்டுக்கிறாங்க. இருபத்தி நாலு கவுன்சிலர் யாரா என்னன்னு கேட்டால் ரெண்டரை ரெண்டரை கொடுத்தாங்களாம். ரெண்டரை ரெண்டரை வாங்கிட்டு இருபத்தி நாலு கவுன்சிலர் கப் சுப்புன்னு ஆகிட்டாங்க. யாருன்றது அன்னைக்கு தான் முடிவு பண்ணுறதான். யாருன்றது வந்து யாருக்கும் தெரியாது, இனி வரைக்கும் தெரியாது. யார் ஆகிறாங்க யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு வந்து தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த நகர தாய் யார், அந்த தாய் யார், சே யார், இந்த ரெண்டுத்தையும் பண்ற அதிகாரம் யாருன்றது வந்து மக்கள் அன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். இது இடையில பட்ட காலத்தில் ரெண்டரை வாங்காதவங்க யாருன்னு சொன்னா பிஜேபி, கம்யூனிஸ்ட், ஆர்பிஐ, ஒரு சில காங்கிரஸ் கவுன்சிலர் அவங்களும் வாங்கலன்னு கேள்விப்பட்டேன். எது எப்படியோ ஆனால் வருத்தத்தில் இருக்கிறாங்க கவுன்சிலர். என்ன இது ரெண்டரை நொன்றரை பின்ற கில்ற இந்த ஒரு கண்டிஷன் ஆகி போட்டுக்குது. நாங்கள் அடுத்த வருஷம் செலவு பண்ண இல்லையா, மக்கள் வந்து ஃப்ரீயா ஓட் போடுறாங்களா இல்லையே. கது தட்டுனதுலையும் அஞ்சு வருஷமா ரோடு போடுறது மறந்துடுறாங்க, லைட்டை போடுறது மறந்துடுறாங்க, கேஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து மறந்துடுறாங்க, வீடுக்கு ஃபார்ம் கொடுத்து அதையும் ஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அந்த வீடு வாங்கி கொடுத்து மறந்துடுறாங்க. ஆனால் கொடுக்க வேண்டியது கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? போன டைம் அஞ்சூறு, இந்த முறை ஆயிரம் கேட்குறாங்களே வார்டில், இது இந்த ரெண்டரை எங்களுக்கு பத்துலையே, ஒரு பத்து கொடுத்தா லஞ்சன்னு ஒரு பேஜாரில் இருக்கிறாங்க கவுன்சிலருங்க. அதனால மக்கள் பேசுறதா நான் உங்களுக்கு சொல்றேன். நகரசபை தலைவர் வந்து வியாழக்கிழமை கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அது என்ன ஒன்று வச்சாருன்னா இந்த ரெண்டரை தான், ஏன் கூட ஒரு ஐம்பது சேர்த்து மூணா பண்ணிக்கலாங்க. இதே தான் மோகன் மிஸ்ராவும் சொன்னாராம், ரெண்டரை கொடுத்துட்றேன் பாரு, எங்க பாரு இப்போ மோகன் கிருஷ்ணா காங்கிரஸ் ரெண்டரை குத்தா அதுக்கு மேலே ஒரு ஐம்பது கொடுக்குறேன்னு சொன்னார் அவர் பக்கம். ஏன்னா அந்த கன்னடா பேப்பர், தமிழ் பேப்பர்லாம் வந்து செய்தி. அதனால தான் நான் வந்து இதை பற்றி பேசுகிறேன். வேழக்கிழமை நகரசபை தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. பட்டு கவுன்சிலர்களுக்கு சில பேருக்கு ரெண்டு லட்சம் போயிருக்குதுன்னு மக்கள் மத்தியில் பரபரப்பான பேச்சு. ஆனால் யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு அங்கே முடிவு பண்ணுறாங்க. அந்த ரெண்டரை லட்ச ரூபாய் பாவம் இந்த அஞ்சு வருஷமா பாவம் கவுன்சிலர் கஷ்டத்துக்கிறாங்கப்பா. எனக்கு தெரியும். ஏன்னா நான் இந்த ஊரில் இருக்கிறேன். யாரும் ஒன்றும் சம்பாதிக்கல. சம்பாதிக்கிறதுக்கு உள்ள எவனோ வரான், அவன் சொல்றது தான் கான்ட்ராக்ட், அவன் சொல்றது தான் நடந்துனுக்குது. அதனால கவுன்சிலருக்கு அதிகாரம்லாம் கிடையாது. சம்பாதிக்கல சம்பாதிக்கல இவங்க நகை முக்குவாங்களா, வண்டி லோனை கட்டுவாங்களா, பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுவாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து யாரு நகரசபை தலைவர் உட்கார்றாங்க அவங்க கூட இன்னும் ரெண்டரை போட்டு அன்னைக்கு வேலைக்கிழமை கொடுத்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.